தேசிய ஜனநாயக கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் புதுதில்லியில் இன்று பிரதமர் narendramodi தலைமையில் நடைபெற்றது. இதில் ராஜ்நாத் சிங், அமித்ஷா, JP Nadda உள்ளிட்ட மத்திய அமைச்சர்கள், ஆளும் கூட்டணியைச் சேர்ந்த கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் ஆபரேஷன் சிந்தூர், ஆபரேஷன் மகாதேவ் ஆகியவற்றை வெற்றிகரமாக நடத்தியதற்காக பிரதமர் நரேந்திர மோடிக்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. உறுப்பினர்கள் ஹரஹர் மகாதேவ் என முழக்கமிட்டனர். இந்த நடவடிக்கைகளின் வெற்றி குறித்த தீர்மானம் கூட்டத்தில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. நமது படையினரின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பையும் இணையற்ற தீரத்தையும் பாராட்டியுள்ள தீர்மானம் வீரர்களுக்கு வணக்கம் தெரிவித்துள்ளது. பெகல்காம் பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பீகார் வாக்காளர் பட்டியல் திருத்தம் தொடர்பாக எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டதால் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டன. மக்களவை இன்று காலை கூடியதும் மறைந்த ஜார்க்கண்ட் முன்னாள் முதலமைச்சர் சிபுசோரன் உட்பட 3 முன்னாள் உறுப்பினர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. இதனை அடுத்து கேள்வி நேர அலுவல்களை அவைத்தலைவர் ஓம் பிர்லா மேற்கொண்டார். ஆனால் பீகார் வாக்காளர் பட்டியல் விவகாரம் குறித்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பிரச்சினைகளை எழுப்பியதுடன் அவையில் அமளியில் ஈடுபட்டனர். இதனால் ஏற்பட்ட கூச்சல் குழப்பத்தை அடுத்து மக்களவை பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. மாநிலங்களவை கூடியதும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அவை பாதுகாப்பில் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் ஈடுபடுத்தப்படுவதாக கூறி பிரச்சினை எழுப்பினர். இது வழக்கமான நடைமுறைதான் என துணைத் தலைவர் ஹரிவன்ஷ் தெரிவித்தார். தொடர்ந்து உறுப்பினர்கள் பீகார் வாக்காளர் பட்டியல் விவகாரத்தை எழுப்பி அமளியில் ஈடுபட்டதால் அவை 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. கர்நாடகத்தில் அரசு போக்குவரத்து ஊழியர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை தொடங்கியுள்ளனர். இதனால் மாநிலம் முழுவதும் அரசு பேருந்து சேவைகள் முடங்கியுள்ளதால் பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து அரசுடன் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாத நிலையில் கர்நாடக அரசு போக்குவரத்து ஊழியர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை அறிவித்தனர். இந்த வேலை நிறுத்த போராட்டத்தால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவார்கள் என கருத்து தெரிவித்த கர்நாடக உயர்நீதிமன்றம் போராட்டத்துக்கு இடைக்கால தடை விதித்திருந்தது. இந்த நிலையில் நீதிமன்ற உத்தரவை மீறி போக்குவரத்து ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். பெங்களூரு, சிக்கமகளூரு, ராய்ச்சூர், சித்ரதுர்கா உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் பேருந்து சேவைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. திமுக ஆட்சியில் கடந்த 4 ஆண்டுகளில் தமிழகத்திற்கு வந்த முதலீடுகள் எவ்வளவு என மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல். முருகன் கேள்வி எழுப்பியுள்ளார். தூத்துக்குடி முதலீட்டாளர்கள் மாநாடு தொடர்பாக அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் முதலீடுகளை ஈர்க்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மேற்கொண்ட வெளிநாட்டு பயணத்தால் எந்த பயனும் கிடைக்கவில்லை என குற்றஞ்சாட்டியுள்ளார். தொழில் முதலீடு தொடர்பான முழு விவரங்களும் வெளிப்படையாக தெரியும் வகையில் திமுக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று எல். முருகன் வலியுறுத்தியுள்ளார். 2030ஆம் ஆண்டுக்குள் $1 டிரில்லியன் பொருளாதாரமாக தமிழகத்தை மாற்றப்போவதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்ட அறிவிப்பை சுட்டிக்காட்டியுள்ள அமைச்சர், தமிழகத்தில் 8,000 கோடி ரூபாய் முதலீடு செய்ய திட்டமிட்டிருந்த இரு வெளிநாட்டு நிறுவனங்கள் ஆந்திராவின் ஸ்ரீ சிட்டிக்கு இடம்பெயர்ந்ததை நினைவு கூர்ந்துள்ளார். சொந்த குடும்பங்கள் வளம் பெற ஆட்சி நடத்தும் திமுகவினரிடம் தமிழகத்தின் நலனை எப்படி எதிர்பார்க்க முடியும் என எல். முருகன் கேள்வி எழுப்பியுள்ளார். மத்திய அரசின் பொருளாதார கொள்கை, உலக அளவில் நமது நாட்டின் மீது ஏற்பட்டு வரும் நன்மதிப்பு, மத்திய அரசின் திட்டங்கள், தமிழகத்தின் திறன் வாய்ந்த தொழிலாளர்கள் உள்ளிட்ட காரணங்களால் தொழில்துறையில் தமிழகம் சாதித்து வருவதாக இணையமைச்சர் எல். முருகன் குறிப்பிட்டுள்ளார்.
ராக்கெட் ஏவுதளம், விமான நிலைய விரிவாக்கம் என தென் மாவட்ட வளர்ச்சியில் மத்திய அரசு கவனம் செலுத்தி வருவதாக கூறியுள்ள அமைச்சர், மத்திய அரசின் திட்டங்களுக்கு தமிழக அரசு ஸ்டிக்கர் மட்டும் ஒட்டிக் கொண்டிருக்கிறது என விமர்சித்துள்ளார். எனவே திமுக அரசின் வெற்று விளம்பர அரசியலை தென் மாவட்ட மக்கள் இனியும் நம்ப மாட்டார்கள் என்று தமது அறிக்கையில் மத்திய இணையமைச்சர் எல். முருகன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
தாய்லாந்தில் நடைபெற்று வரும் 22 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய சாம்பியன்ஷிப் குத்துச்சண்டை போட்டியில் மேலும் 6 இந்திய வீரர்கள் அரையிறுதிக்கு முன்னேறி நாட்டிற்கு மொத்தம் 8 பதக்கங்களை உறுதி செய்தனர். மகளிர் போட்டியின் 60 கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் பிரியா ஜப்பானின் சாரி கோக்ஃபுவை 5-0 என்ற கணக்கில் வீழ்த்தினார். ஆடவர் போட்டியின் 75 கிலோ பிரிவில் இந்தியாவின் நீரஜ் சீன தைபேயின் ஜின் ஜாங்லினை தோற்கடித்தார். இந்தியாவின் ராக்கி சௌத்ரி 85 கிலோ பிரிவில் கஜகஸ்தானின் அசாவெத்பெக் ஜோல்டாஸ்கனை 4-1 என்ற கணக்கில் வீழ்த்தினார். முன்னதாக 48 கிலோ பிரிவில் பாவனா சர்மாவும் 57 கிலோ பிரிவில் யாத்ரி பட்டேலும் ஏற்கனவே அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளனர். மலேசியாவில் நடைபெற்ற 10வது மாற்றுத்திறனாளிகளுக்கான டேக்வாண்டோ போட்டியில் இந்தியாவுக்கு தங்கப்பதக்கம் பெற்றுத்தந்த குமரி மாவட்டத்தை சேர்ந்த இரு கைகளும் இல்லாத இளைஞர் பிளஸிங் சஜி என்பவருக்கு பாராட்டுகள் குவிந்துள்ளன. உடலில் குறை இருந்தாலும் உள்ளத்தில் உறுதி இருந்தால் எதனையும் சாதிக்க முடியும் என்பதை நிரூபித்துள்ள இவர் பிறவியிலேயே இரு கைகளையும் இழந்தவர். கால்கள் மூலம் தேர்வெழுதி பிகாம் பட்டம் பெற்ற பிளஸிங் சஜி 3 ஆண்டுகளுக்கு மேலாக தீவிர பயிற்சி பெற்று வந்தார். பஞ்சாப் மாநிலத்தில் நடைபெற்ற போட்டியில் தங்கம் வென்றிருந்த இவர் மலேசியாவில் நடைபெற்ற டேக்வாண்டோ போட்டியில் பங்கேற்றார். மலேசிய போட்டியில் தங்கம் வென்று சாதனை படைத்த பிளஸிங் சஜி தமக்கு அரசு உதவி செய்தால் மேலும் பல பதக்கங்களை நாட்டுக்கு பெற்றுத்தர முடியும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.